மக்களே, எப்படியா இருந்தாலும் என் வீடியோவை பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க. இருந்தாலும் என்னுடைய பிரச்சனையை நான் சொல்லி தான் ஆவேன். எனக்காக ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க யூடியூப்பில். இந்த முப்பத்தி எட்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களே தவிர முந்நூறு பேர் வந்து எனக்கு தினசரி ஆறுதல் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் கொடுத்தா கூட அவங்களுக்கு ரிப்ளை நான் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கான பதிவாக கூட இருக்கட்டும். ஏன்னா பார்க்கக்கூடியவங்க எப்படி தெரியுமா, ஒன்று யூடியூப்பில் பெரிய பணக்காராக இருக்கணும், அப்படி இல்லையா ரொம்ப ஏழ்மையாக இருக்கணும். அப்படி இருந்தால் சப்போர்ட் பண்ணுவீங்க. இதுக்கு இடையில போராடுற எல்லா யூடியூபர்ஸையும் மேலேயும் போவிட போவிட மாட்டீங்க, கீழேயும் போவிட மாட்டீங்க. அவங்க வந்து அப்படியே இந்த கடலில் வந்து எப்படி கப்பல் மேலே ப மிதந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி மிதந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இதை நான் குறை சொல்லலை, எங்கள் சேனல் இருக்கிற நிலமையை சொல்கிறேன். எங்கள் அக்கா கிட்டேருந்து ரொம்ப நாள் கழித்து ஃபோன் வந்திருக்கு, ஃபஸ்ட் ஒய்ஃப் கிட்ட. அவங்க வந்து பேசினது கொஞ்சம் ரொம்ப முட்டாள்தனமாக இருந்துச்சு. நான் அதை பற்றி ஷேர் பண்ணிக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து நீ படித்த பொண்ணு தானா படித்த பொண்ணு தானா கேட்கும்போது ஒரு நமக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், நான் இனிமேல் எந்த என்னோடய ஃபேமிலி கதையை ஷேர் பண்ணாலும் ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நான் கேட்க மாட்டேன். மற்றபடி ஓகேங்களா, மற்றபடி நார்மலாக நான் பேசும்போது கண்டிப்பாக வந்து சில கொஷின்ஸ் கேட்பேன். அதுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு நான் கண்டிப்பாக அவங்களுடைய என்னை வந்து இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மந்த்லி ஒன்ஸ் நான் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆன்சருக்கு யார் லைக் வந்து அதிகமாக பண்ணாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் உங்கள் அட்ரஸ் வாங்கி கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி கொஷின்ஸ் என்ன அப்படின்னு நான் வந்து இப்போ கேட்குறேன். கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஒய்ஃப் வந்து என்ன பேசினாங்க அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் ஒரு கிளாக் வரைஞ்சிருக்கேன். இது செல்ஃபியில் எடுத்துகிட்டு இருக்கேன் வீடியோவை. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கிளாக் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா இப்படி இன்வெர்ட் பண்ண மாதிரி தெரியும் தலைகீழ. பட் புரிஞ்சுக்கோங்க நான் கேட்குற கொஷின்ஸை. யார் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மந்த்லி ஃபுல்லாகவே நான் ஒரு கொஷின்ஸ் கேட்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து யாருக்கு லைக் அதிகமாக விழுந்திருக்கோ அந்த கமெண்ட்டுக்கு அந்த ஆன்சருக்கு லைக் வந்து அதிகமாக யாருக்கு விழுந்திருக்கோ அவங்களுக்கு தான் நான் கிஃப்ட்டு. இந்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்குது அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கமெண்ட்டை பின் பண்ணிடுறேன் லைக் அதிகமாக வரும்போது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறாம் தேதியா, இன்றைக்கி வந்து ஆறாம் தேதினா முப்பதாம் தேதி இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். கம்பல்சரி ஒரு கிஃப்ட் வந்து நான் அனுப்புவேன் என்னால் முடிஞ்சது. ஏன்னா இப்போ நான் சேலரி வாங்கிட்டு இருக்கேன்ல, ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நாளாக ஏதாவது மீட்டப் வைக்கணும் அந்த ஆசைலாம் இருந்துச்சு. பட் என் சூழ்நிலை அந்த மாதிரிலாம் எதுவுமே வளரல ஃப்ரெண்ட்ஸ். என் பசங்களையே இப்போ பார்க்க கொஞ்சம் சுச்சுவேஷன் பேடாக போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்ச நாள் இந்த கடன் பிரச்சனைலாம் எனக்கு இருக்குது என்னோடய மொபைலில். அதெல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு பசங்களுக்கும் சேவிங்ஸ் பண்ண உடனே எனக்குன்னு ஒரு செலவுக்கு காசு நான் எடுக்கணும்னு ஆசைப்படுவேன், அதை உங்களுக்காக நான் அனுப்புகிறேன், சரிங்களா? இப்போ என்ன கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேச விரும்பலை, ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை வராதுல்ல, அதுக்காக தான். இப்போ என்ன கொஷின்னா, இப்போ இந்த கிளாக் பாருங்கள், என்னென்னா எத்தனை மணி ஆகுது இதுதான், ஓகேங்களா? எத்தனை மணி ஆகுது இதை தான் நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். அது எதுக்கு கேட்குறேன் அப்படின்னா ரெண்டாவது கொஷின், இது வந்து ஃபஸ்ட்டு கொஷின், இது வந்து ரெண்டாவது கொஷின். ஸோ ரெண்டாவது கொஷின் வந்து நான் என்ன எழுதியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா தலைகீழ தெரியுதுல்ல. ஒன்பது தொண்ணூறு தொள்ளாயிரம்.
இது ஏன் வந்து ஒன்பது தொண்ணூறு தொள்ளாயிரம் பேர் வந்துச்சு? இதுதான் ரெண்டாவது கொஷின், சரிங்களா? இது என்னன்னா, இப்போ வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் எட்டு வரைக்கும், ஓகேங்களா? அப்படி ஒரு ஆர்டராக வந்துட்டு ஒன்பது பத்து வரத்துக்கு முன்னாடியே ஒன்பது அப்படின்னு வந்துடுது, பத்து வந்து முன்னாடி வந்துடுது, ஓகேவா? அதே போல் ரெண்டாவது, ஓகேங்களா? ரெண்டாவது தொண்ணூறு. இப்போ எண்பது வரைக்கும் பத்து இருபது முப்பது நாற்பது அந்த மாதிரி பத்து பத்துன்னு வந்துட்டே இருக்குது. தொண்ணூறு அப்படின்னும் போது ஏன் வந்து நூறு, தொண்ணூறுக்கு அப்புறம் தான் நூறு வரும்போது வரதுக்கு முன்னாடியே ஏன் நூறு முன்னாடி தொண்ணூறில் வந்துச்சு? யோசிச்சு பார்க்கணும். அதே போல் தொள்ளாயிரம், ஆயிரம் தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் தான் ஆயிரம் வரப்போகுது. எட்நூறு அப்படி தானே இருக்குது. அப்போ ஒன்பது நூறு அப்படி தானே வரணும். எண்பது அப்படி இருக்கும்போது ஒன்பது அப்படின்னு தானே வரணும். அப்படி தான் நம்ம யோசிக்க தோணுது. ஆனால் வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய என்னுடைய அந்த நம்ம ப்ரொனன்சியேஷன் இருக்குது பார்த்தீங்களா, உச்சரிப்பு முன்னாடி எழுத்துக்கு ஏன் வருது? இதுதான் என்னோட கொஷின்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி வீடியோட எண்டில் நான் வந்து கொஞ்சம் தெளிவாக ஆன்சர் வந்து உங்களுக்கு புரிய வைப்பேன். இது ஓகேங்களா? ஏன் ஒன்பது தொண்ணூறு தொள்ளாயிரம் வருது? இது வந்து என்னோட கொஷின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிளாக்கில் எத்தனை மணி ஆகுது? ஓகேவா? ஸோ நாலு நிமிஷம் பார்த்தீங்கன்னா கொஷினை பற்றி கேட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து அக்கா என்ன சொன்னாங்கன்றதை நான் ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய நம்பர் வந்து அப்பப்போ ஆஃப் பண்ணுறாங்க. நான் கேட்ட ஒரே கொஷின்னு, எனக்கு கால் பண்ண வேண்டியதானே, நான் இனிமேல் அந்த வாழ்க்கையில் பங்கு போட நான் என்றைக்குமே நான் வந்து ரெடியாக இல்லை. ஆனால் எனக்கு வலிக்குது, நான் வாழ்ந்த வாழ்க்கை, நான் அவர் லவ் பண்ணது, அவர் கூட இருந்தது, அதெல்லாம் யோசிச்சு பார்த்து வலிக்குது. நான் ஏன் சந்தோஷமாக போல்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னும் போது சொல்லி முடிச்சிட்டேன், சரிங்களா? ஏன்னா நான் வேணான்னு சொல்லி தான் வெளியே வந்தேன். பட் என்னால் மறக்க முடியலன்றது உண்மை. அதனால் நான் அக்கா கிட்ட சொன்னேன், நீ எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, உனக்கு பிரச்சனை ஓகே அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், நீ வந்து அம்மாட்ட பேசுறியா, அம்மா உனக்கு உதவி செஞ்சாங்களா, வீட்டுக்காரர் உதவி செய்கிறாரா, இதெல்லாம் எனக்கு சொல்லலாம்ல. ஏன்னா நான் என்கிட்ட இருக்க ஒரு பத்தோ அஞ்சோ நான் உனக்கு கொடுத்து உதவி செய்வேல, இப்படி தான் நான் ஓப்பனாக பேசினேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்றைக்குமே நான் விட்டு கொடுத்து வந்தது அவள் வாழணுன்றதுக்காக, இன்னொருத்தி வந்து வாழணுன்றதுக்காக நான் விட்டு கொடுத்துட்டு வரல. இப்படியே தான் தெளிவாக பேசுகிறேன். அதுக்கு சிம்பிளாக பதில் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா, ரெண்டு ரெண்டு ஆன்சர் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப வந்து நறுக்குன்னு கேட்டுச்சு. ரெண்டாவது ஃபோன் கூட பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, புருஷன் புருஷன் இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நீ என்ன என் தங்கச்சிக்கு விட்டு கொடுத்ததால தான் இப்போ என் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. இன்னொரு பொண்ணு வந்து நீ விட்டு கொடுத்து போகிறேன்னா அப்போ அந்த பொண்ணு வாழ்க்கையும் அழிஞ்சு தான் போகும், எப்படி நல்லா இருக்கும், அதை நீ யோசி சத்யா. என்ன அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா, நான் பண்ண பாவத்துக்காக என் புருஷன் என்ன விட்டு போயிட்டாராம், அவ பண்ண பாவத்துக்காக அவன் புருஷன் ரெண்டு பொண்ணுக்கிட்ட போயிட்டானாம். இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு எனக்கு சத்தியம் இல்லை. என் அக்கா தானே, என் எங்கள் அம்மா வயிற்றுல தான் நாங்கள் ரெண்டு பேர் பிறந்த மாதிரி எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிள் மேடம் சொல்கிறாங்க. என்ன தெரியுமா எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க வந்து வீட்டில் என்னதான் விதவிதமாக சமைச்சு வச்சாலும் அந்த சாப்பாடை சாப்பிடாதுங்களாம். வெளியே எங்கன்னா கூப்பிட்டு போய் யாராவது சாப் சாப்பிட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு எதுவுமே பார்க்காத பார்த்த மாதிரி கேட்டு சாப்பிடுங்களாம். அந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி முதல்ல என்கரேஜ் பண்ணுறதால தான் இந்த மாதிரி ஆண்கள்லாம் தப்பு பண்ணுறாங்க. நான் சொன்னேன், என் கூட அவன் வாழக்கூடாது, அந்த பொண்ணு கூடயும் வாழக்கூடாது. இதுதான் என்னோட என்னோட முடிவு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, இந்நேரம் உண்மையாலுமே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி தேர்ட் மேரேஜ் பண்ணியிருந்தான் அப்படியே ஊரையே கூட்டியிருப்ப, கத்திருப்ப, கதறியிருப்ப, அப்படி பண்ணியிருப்ப, இப்படி பண்ணியிருப்ப. நான் ஏன் அப்படிலாம் பண்ணி என்னோடய எனர்ஜி என்னுடைய காசுலாம் நான் செலவு பண்ணிக்கணும்? இன்றைக்கி எனக்கு காசு கொடுக்க யாருக்கா? நான் சம்பாரிச்சா தானே. அந்த காசு எடுத்துகிட்டு போய் நான் ஏன் அங்கே இங்கேன்னு செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? எதுக்கு கூப்பிட்டாலுமே யாருன்னா காசு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு வக்கீல்கிட்டையும் நம்ம சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. கால் பண்ணி கேட்டால் கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா, மூணாயிரம் கொடுத்தா நான் இதை மூவ் பண்ணுறேன். அப்படி தான் பப்ளிக்காக சர்வீஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பிள்ளைங்க ரெண்டுத்தையும் பஸ்ஸில் ஏற்றின்னு இறக்கிக்கின்னு நான் ரோடு ரோடாக திரிய முடியாது, சரிங்களா? பிள்ளைங்க வேலை வேலைக்கு சாப்பிடணும். நான் வந்து இப்போ தான் எனக்கு வேலை கிடச்சிருக்குன்னு ஒரு மாதம் சம்பளம் எடுக்கலை, அந்த அதை நான் பார்க்கணும். எல்லாத்தையும் விட்டுட்டு திரிய முடியாது. நான் எங்கள் அக்கா கிட்ட சொன்னது, உன் நம்பரை தயவு செஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணாத, அர்ஜென்ட்டுக்கு யாரையும் என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல. நான் வந்து உன்னை விட்டு வந்தது நீ நல்லா இருக்கணும், அந்த ரெண்டு பிள்ளைங்களும் நான் வளர்த்துருக்கேன், அந்த பாசம் அதுங்க என்னை திட்டுதுங்க, என்னை கேவலப்படுத்துங்க, எதனா பண்ணுங்க, அந்த பாசம் எனக்கு இருக்குது. எங்கள் ஜோனா எனக்கு உயிர் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அக்காவோட ரெண்டாவது பொண்ணு, அவள் பிறந்தப்ப இவளும் தூக்கலை, எங்கள் வீட்டுக்காரரும் தூக்கலை. அவருக்கு பையன் பிறக்கலைன்ற கோவம், இவளுக்குமே பையன் பிறக்கலைன்ற கோவம். ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இவளுமே அப்படி தான் யோசிச்சா. அவரும் மூணு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து நான் தான் பார்த்தேனே அந்த குழந்தைய. பால் கொடுக்க சொன்னால் கூட அப்படியே கோச்சிங் திரும்பிடுவா. நான் வந்து காலேஜ் படிச்சுன்னு இருந்தேன். ஒரு கரெக்டாக பன்னெண்டு பதிமூணு நாள் லீவு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய இன்ஜினியரிங் நான் படிச்சுன்னு இருந்த படிப்பு ஹாஸ்டலில் லீவு போட்டுட்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து, கல்லுக்குட்டை பெருங்குடியில் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆச்சு. நான் அங்கே போய் உட்காந்து கண்ணு முழிச்சு நான் பார்த்து, அப்போவே என்னை எப்பயோ மேரேஜ் பண்ணிட்டாரு. குழந்தைங்களை நான் பார்த்து அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவள் வளர்க்க ஆரம்பித்தா. நானும் சப்போர்ட் கொடுத்தேன். பட் ரொம்ப அந்த குழந்தைங்களை கவனிக்க மாட்டாள். ஏன்னா எங்கள் மாமியார் கொடுமை அதிகமாக இருந்துச்சு. வீட்டு வேலை வீட்டு வேலை அந்த மாதிரி தான் செய்வாள். நான் குழந்தைங்கள பார்த்து பார்த்து வளர்த்தேன். அதனால எனக்கு அந்த குழந்தைங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சிம்பிளாக நான் யோசிச்சது என்ன தெரியுமா, நம்மகிட்ட படிப்பு இருக்குது, நம்ம வந்து பொழைச்சிக்குவோம் அப்படின்னு தைரியம் இருக்குது. அவள் டெய்லர் தவிர வேறு எதுவுமே எங்கள் அக்காவுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே இருக்குன்னு சொல்ல நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ற அதுவும் சொல்ல மாட்டேன். எது ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சா நான் யூடியூப்பில் சொல்லி பிரச்சனையாக்கி விட்டுருவேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இதில் பிரச்சனை வரப்போகுது? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வேணான்னு ஒருத்தனை தூக்கி போட்டு வந்தாச்சு, எதுக்கு பயப்படணும்? எனக்கு ஒன்றுமே புரியலை. அவங்க வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்களா நம்பரை? அவங்களாம் நானாக உன்னை கான்டாக்ட் பண்ணுறேன், அது வரைக்கும் நீ என்னை கான்டாக்ட் பண்ணாத. இப்போதைக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் நான் பர்மனெண்ட்டாக நம்பர் ஆன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். என்னால் ஜீரணிக்க முடியல. அவங்க ஈஸியாக டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிறாங்க. நான் வந்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் தேட முடியல ஃப்ரெண்ட்ஸ். யோசிச்சு யோசிச்சு மன அழுத்தம் அதிகமாக வருது, தேட முடியல. இதுதான் வந்து ஃபோனில் என்ன நிறைய விஷயங்கள் பேசினாங்க. டெப்த்தாக சொன்னால் குடும்ப பிரிவினை வருது, அதனால நான் சொல்ல விரும்பலை. சரி ஓகே. இப்போ நான் என்னென்னா ஒரு கொஷின் கேட்டல, ஒரு கிளாக் காமிச்சு, அது வந்து எத்தனை பேர் பதினொன்று ஐம்பத்தஞ்சு அப்படின்னு வந்து டைம் சொன்னீங்க. பதினொன்று ஐம்பத்தஞ்சு ஏஎம் அப்படின்னு சொன்னீங்க. எத்தனை பேர் பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குது அப்படின்னு ஆன்சர் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ரெண்டாவதாக ஒரு ஆன்சர் சொன்ன பார்த்தீங்களா, பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு சொல்லி. ஸோ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் வந்து நிகழ்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பன்னெண்டு மணின்றதை முன்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தோட ஜாயின் பண்ணி பேசுகிறோம்ல, இதையும் பத்து வரதுக்கு முன்னாடி ஒன்பது, அந்த பத்தை கொண்டு போய் ஒன்பதுன்னு சேர்க்குறோம்ல, இதையும் மிங்கிள் பண்ணி யோசிச்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஆன்சர் புரியும். ஆனால் இந்த ஒன்பது, தொண்ணூறு, தொள்ளாயிரம் இதெல்லாம் வந்து இலக்கண வரியாக வந்து சில தொன் இந்த தொண்டு, தொல்காப்பியம், தொல்லை இந்த மாதிரி சில இலக்கண குறிப்புகள் மூலமாகவும் விளக்கலாம். அது ரொம்ப டெப்த்தாக போனால் உங்களுக்கு வந்து மண்டையை பிச்சுக்கும். சிம்பிளாக மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ குரூப் ஃபோர் வருது, ஸோ குரூப் டூ வருது, ரயில்வே எக்ஸாம் வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நான் குரூப் ஃபோர் வந்து படிச்சுட்டு இருக்கேன், குரூப் டூவும் படிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய கொஷின்ஸ்லாம் படிக்கிறேன். அதுக்கான ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு வீடியோவில் என்னோடய குடும்ப கதை எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நான் சொல்லியே ஆகணும். அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நான் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ யாருக்கெல்லாம் புரிஞ்சிச்சு, யாரெல்லாம் வந்து என்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு லைக் யாருக்கு அதிகமாக வரும், மாதத்தில் ஒரு கிஃப்ட் தான் என்னால் பண்ண முடியும். ஸோ அந்த கிஃப்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் அட்ரஸை நான் வாங்கி சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye friends.